Rohini மூஞ்சியில் கரிய பூச மீனாவுக்கு கிடைச்ச ஆதாரம், தரமாக சம்பவம் பண்ண முத்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் முத்து சொல்கிறது உண்மைதான், அவர் குடிக்கலை அப்படிங்கிற மாதிரியா மீனாவுக்கு இப்போ எல்லாமே புரிஞ்சிருச்சு. அதாவது எல்லா வீடியோவையும் பார்த்து எல்லாருமே முத்துவை தவறாக நினச்சிட்டாங்க. இதில் மீனாவும் கொஞ்சம் முத்துவை நம்பாமல் தான் போயிட்டாங்க. அதன்படி முத்துவை குடிப்பழக்கத்தில் இருந்து மொத்தமாக மாற்றுறதுக்காக ஒரு மருந்தை கொடுத்தா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி அதன்படி செயல்பட்டாங்க. ஆனால் அந்த மருந்து ஜூஸை தெரியாத்தனமாக விஜயா குடிச்சிட்டு வயிறு வலியில் அவஸ்தைப்படுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே இருக்கும்போது மீனா அந்த ஜூஸில் நான் தான் முத்துவுக்காக மருந்து கலந்து வச்சுருந்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் மீனாவை திட்டி ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாரு. அடுத்ததாக முத்து மாடியில் தனியாக இருக்கும்போது மீனா போய் பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் மீனாவோட மடியில் முத்து படுத்து, நான் சத்தியமாக குடிக்கலை மீனா, அதுவும் நான் தொழில் பண்ணுற நேரத்தில் இதை மாதிரி பண்ணவே மாட்டேன், என்னை நம்பு இந்த மாதிரியா சொல்கிறாரு. உடனே மீனா நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில் முத்து, நீ எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்த காரை போலீஸ் எடுத்துக்கிட்டு போனது எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது இந்த மாதிரியா மீனா கிட்ட அழுது புலம்புறாரு. உடனே முத்து அந்த காரை எப்படியாச்சும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகிறாரு. இதுக்கு அடுத்தபடியாக நடந்த உண்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மீனா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் முத்துவோட நண்பர் மூலியமாக ஒயின் ஷாப் கடைக்கு போயிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோவை பார்க்குறாங்க. அதில் தெளிவாக சிட்டி தான் அந்த மாதிரி வீடியோவை சித்தரிச்சிருக்கிறாரு. முத்து குடிக்கவே இல்லை அப்படிங்கிறதையும் பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த வீடியோவை வாங்கிக்கிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஒப்படைக்கிறாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குமே அந்த வீடியோவை போட்டு காமிச்சு தன்னுடைய கணவர் எந்தவித தவறுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரியாவும் மீனா நிரூபித்து காமிக்கிறாங்க. இதை குடும்பத்தில் இருக்கிறவங்க பார்த்தப்போ மூஞ்சி அப்படியே சுருங்கி போயிடுச்சு. முக்கியமாக ரோகிணியோட மூஞ்சில கறி பூசுகிற அளவுக்கு மீனா அந்த வீடியோவை போட்டு காமிச்சு ரோகிணியோட கொட்டத்தையும் அடக்க போகிறாங்க. இதுக்கப்புறமா தான் முத்துவோட ஆட்டம் ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப இனி அடுத்து வரப்போகிற கதையும் நகரப்போகுது. அந்த வகையில் தன்னுடைய மகனை அனாவசியமாக சந்தேகப்பட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலையும் வருத்தப்பட போகிறாரு. அத்தோட இனி என்னை நம்பாத, இந்த குடும்பத்தில் நான் இருக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரியா மீனாவை கூட்டிக்கிட்டு தனியாகவும் முத்து போகிறாரு. அப்படி மீனாவும் முத்துவும் தனியாக போகிறப்போ தான் விஜயாவுக்கு மீனாவும் அண்ட் முத்துவோட அருமை புரிய போகுது. இதை தொடர்ந்து கூடிய விரைவிலேயே ரோகிணி பற்றிய விஷயமும் ஜீவா மூலியமாக முத்துவுக்கு தெரிய வரப்போகுது. இந்த ஒரு விஷயத்தால் ரோகிணியோட உண்மையான முகத்திரை எல்லார் முன்னிலையும் கண்டிப்பாக கிழிய போகுது. பட் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்துட்டு ரோகிணியை மட்டும் காப்பாற்றுற வகையில் கதைகளை எல்லாமே கொடுத்துட்டே இருக்கிறாரு. பட் முத்துவை இந்த சீரியலில் எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாரு. ஸோ எனிவே அதே போல் Muthu and Meena தனி கொடுத்தனம் போகிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் இப்போ வைரல் ஆகுது. ஸோ அது வந்து ஆக்சுவலாக மீனா தான் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டை வந்துட்டு அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இனி அப்கமிங் கதை இப்படி தான் இருக்க போகும். அண்ட் அதுக்கப்புறமா தான் அண்ணாமலை அண்ட் விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் மீனாவோட அருமை வந்துட்டு புரிய போகுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.